சார், இந்த மார்கழி மாச சிறப்பு பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மார்கழி மாதம் துவக்கத்தில், அதாவது மார்கழி மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் 6ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிருக்கிறாரு. சாஸ்திர ரீதியாக அல்லது ஜாதக ரீதியாக ஒரு கிரகம், அதுவும் சுப கிரகம் வந்து 3, 6, 12 வந்து மறைஞ்சு இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை சொல்லி இருந்தால் கூட, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் மட்டுமே சுப கிரகமாக இருந்தால் கூட, மறைந்து இருந்தால் கூட நிறைந்த பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இதே சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி இந்த புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்து 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து அந்த சத்துருஸ்தானத்தில் சுக்கிர பகவானோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த மார்கழி மாச சிறப்பு பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி மாதம் உங்களுடைய மனம் எதிர்பார்த்த ஒரு சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய மாதமாகத்தான் மார்கழி மாதம் அமையப்போகுது. மார்கழி மாதம் துவக்கத்தில், அதாவது மார்கழி மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் 6ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிருக்கிறாரு. சாஸ்திர ரீதியாக அல்லது ஜாதக ரீதியாக ஒரு கிரகம், அதுவும் சுப கிரகம் வந்து 3, 6, 12 வந்து மறைஞ்சு இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை சொல்லி இருந்தால் கூட, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் மட்டுமே சுப கிரகமாக இருந்தால் கூட, மறைந்து இருந்தால் கூட நிறைந்த பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இதே சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி இந்த புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்து 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து அந்த சத்துருஸ்தானத்தில் சுக்கிர பகவானோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால புதிய பூமி வாங்கக்கூடிய, பொன் பொருள் வாங்கக்கூடிய, ஆடை ஆபரண சேர்க்கை அதிகமாகக்கூடிய, அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளையோ அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ருண ரோகம் அப்படிங்கிறது, அதாவது தேவையில்லாத நோய் நொடி, தேவையில்லாத மருத்துவ செலவு இருக்கும் இல்லையா, அந்த மருத்துவ செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு அமையுது. அதே மாதிரி ருண ரோக சத்துரு சம்பந்தப்பட்ட வகையில் தேவையில்லாத எதிர்ப்பு இருக்குது இல்லையா, அதாவது முன்பின் தெரியாத ஒரு சில பேர்கிட்ட எதிர்ப்பு வருது அப்படிங்கிறத விட தன்னுடைய குடும்பத்தில் சொந்த பந்தங்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக, நட்புகள் மூலமாக, ஏன் தன்னுடைய குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்குள்ள அல்லது தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரி வகையில கூட தப்பு தப்பாக ஒரு சில எதிர்ப்புகள் வருது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான எதிர்ப்புகள் அடியோடு விலகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கெட்டவராக இருந்தாலும் கொஞ்சமாவது நல்லவராக இருப்பார் இல்லையா? அந்த நல்ல குணங்களை மெல்ல மெல்ல புரிய வைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி மார்கழி மாதம் துவக்கத்தில் வந்து தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெண் பிள்ளைகள் மூலமாக பெருவாரியான நன்மைகள் கிடைக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் உங்களுடைய குடும்பத்துக்கான கௌரவம் அதிகரிக்கும். பெண் பிள்ளைகள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகபட்சமாகவே அமையும். சப்தமஸ்தானத்தில் மங்களகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சத்தமில்லாத சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான திட்டங்களும் அதற்கான சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையும்.
Super sir. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னதான் சிறப்புகள் இவ்வளோ இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு குழப்ப நிலை எப்பவுமே இருந்துட்டே இருக்கு அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க சார். அவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
எந்த ராசியாக இருந்தாலும் பணம் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் குழப்பம், பணமே இல்லாமல் இருந்தாலும் குழப்பம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த மாதிரியான மன குழப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அல்லது ராசிப்படி சொல்லக்கூடிய மாத பலனில் வந்து ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு விரக்தியோடு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அப்பளுக்கு இல்லாத நன்மைகளை நிச்சயமாகவே கொடுக்கும். அந்த வகையில் பொதுவாகவே மிதுன ராசியை சேர்ந்த நீங்கள் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார், அதாவது விநாயகர் கோயிலில் வந்து தினசரி காலை நேரத்தில் வந்து நமஸ்காரம் வச்சுக்கிறது, பிள்ளையாரை 3 முறை வலம் வந்து நமஸ்காரம் வச்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். பிள்ளையார் வழிபாட்டுக்காக பிள்ளையார் கோயிலுக்கு போக நேரம் இல்லை அப்படின்னு உள்ளவர்களுக்கு வழியில் நீங்கள் போகிற வழியில் பாதையில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே, நீங்கள் வண்டியில் வாகனத்தில் போகும் பொழுது பிள்ளையாரை பார்த்து ஒரு சின்ன நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு தொல்லைகள் இல்லாத ஒரு நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சார், நம்ம குலதெய்வ விருட்சம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பயன் பெறுமா?
குலதெய்வ விருட்சம் மிதுன ராசி மட்டுமல்ல, 12 ராசியை சேர்ந்தவர்களுக்கு, 27 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு, எந்த திதியில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த நாளில், அதாவது அஷ்டமி நவமி அமாவாசை சம்பந்தப்பட்ட எந்த நாளில் பிறந்தவங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பான நன்மையை கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய அம்சமாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வ விருட்சத்தை வந்து வருஷம் முழுவதும் நாம் வந்து பிரார்த்தனை பண்ணுறோம், நமஸ்காரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட மிதுன ராசியை சேர்ந்தவங்க இந்த மார்கழி மாதத்தில் புதன்கிழமை நாளில் தவறாமல் குலதெய்வ விருட்சத்தை வந்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினச்சி ஒரு சின்ன நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் துஷ்டமாகுங்கிற விஷயத்தை குலதெய்வ சாஸ்திரம் நமக்கு மிக மிக கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லி வச்சிருக்கு.
Super sir. மிதுன ராசிக்காரர்கள் பிள்ளையாரை வழிபட்டா மிகப்பெரிய மேன்மை அடைவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.